வாழ்க வளமுடன். இதுதான் காட்டு யானை அரிசி. 1/4 கிலோ 28 ரூபா. வேணும்னா நீங்கள் நம்மக்கிட்டே சொல்லுங்கள், நான் இந்த அரிசி தரேன். இது வந்து காட்டு யானை அரிசின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, இது 6லேருந்து 7 அடி வரைக்கும் உயரம் வளருமா. இதுக்குள்ளே யானை இருந்தால் கூட தெரியாதாம். அதனால் இதுக்கு காட்டு யானை அரிசின்னு பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது. கால்சியம் சத்து இதில் அதிக அளவு இருக்குதுன்னு சொல்லப்படுது. இது வந்து இட்லிக்கு ஊற வைக்கிறதுக்கு 2 அளவு காட்டு யானை அரிசி, 2 அளவு இட்லி அரிசி, 4க்கு 1 உளுந்து, சிறிதளவு வெந்தயம் போட்டு நல்லா ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணும். ஏன்னா இதில் ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்கனால ஊறுறதுக்கு இது வந்து டைம் எடுக்கும். நல்லா ஊற வச்சா தான் நல்லா அரைப்படும். 8 மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊற வைக்கிறது நல்லது. தேவையான அளவு உப்பு போட்டு நான் வந்து மிக்சியிலே போட்டு எடுத்துட்டேன். எடுத்து அரைச்சி வச்சோம்னா இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணும், ரொம்ப நைஸாக இல்லாமல். இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்திற்கு நல்லா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா கலக்கிட்டு அப்படியே மூடி வச்சிட்டோம்னா மறுநாள் நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி, தோசை நம்ம என்ன வேணாலும் இதில் செஞ்சுக்கலாம். நான் இட்லி தான் செஞ்சேன். நல்லா சாஃப்டாக நல்லா வந்துருந்துச்சு. மறுநாள் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா புளிப்பு ஏறி, புளிப்பு நம்ம வேணுங்கிற அளவு புளிக்க வச்சுக்கலாம். கொஞ்சம் புளிச்சாதான் இட்லிக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இட்லி பாத்திரம் வச்சு நம்ம இட்லியாக ஊற்றிக்கலாம். ஆவி வந்த உடனே இட்லியாக ஊற்றணும். ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க அது. இது வந்து சர்க்கரை நோயாளி சாப்பிட்லாம், பெண்கள் வந்து இந்த கால்சியம் குறைபாடு இருக்கவங்க சாப்பிட்லாம்னு சொல்லப்படுது. ஒரே அரிசியில் சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரைஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். இட்லி இப்போ ஊற்றியாச்சு. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம மல்லி சட்னி பண்ண போகிறோம். மல்லி சட்னிக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பெரிய பல்லு பூண்டு, நம்ம வீட்டு பச்சை மிளகாவில் காஞ்சது 2 சிகப்பு மிளகாயாக எடுத்து வச்சுருக்கேன். புளி அளவு புளி, சின்னூண்டு தேங்காய் பீஸு, உளுந்து போட்டுட்டு, உளுந்து கொஞ்சம் நிறையா போட்டால் சட்னி நல்லா டேஸ்ட்டாக வரும். உளுந்து போட்டுட்டு சிறிதளவு கடுகும் போட்டுட்டு அந்த புளி அந்த வரமிளகாயை போட்டு வெங்காயம் வெள்ளைப்பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் வதங்கின பிறகு தக்காளியும் சேர்த்துக்க வேண்டியதுதான். சிறிதளவு உப்பு, தேவைக்கு உப்பு போட்டுக்கணும். நல்லா வதக்கின பிறகு நல்லா கழுவி வச்சுருக்க மல்லித்தழையை சேர்த்து நல்லா வதக்கணும்.
நல்லா வதக்கணும். எல்லாம் சேர்ந்து சுருண்டு வர்ற அளவுக்கு வதக்கிட்டு அந்த பக்கம் இட்லி வெந்துக்கிட்டு இருக்கான்னு பார்த்துக்கலாம். இட்லி வெந்துருச்சு. இங்கே சட்னி ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா வதக்கிடணும். இப்போ இட்லியை நம்ம தள்ளிக்குவோம். இட்லியை ஒரு பாத்திரத்தில் தட்டில் தள்ளி லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு எடுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக துணியில் ஒட்டாமல் வரும். தண்ணி தெளிச்சிட்டு இட்லியை எடுத்தோம்னா எப்போதுமே ஒட்டாது. அப்புறம் சட்னியை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்குவோம். சட்னி அரைச்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. மல்லித்தழை போட்ட மாதிரியே இருக்காது, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இட்லியை எடுத்து வச்சு நல்லா சாஃப்டாக இட்லி வந்திருக்கு. இட்லியை எடுத்து வச்சு இந்த சட்னியோடு சாப்பிடும்போது நல்லா மிகவும் சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஒரே வெள்ளை இட்லியே சாப்பிடாம டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.